This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உண்மையான வெற்றிக்கான ரகசியம் சொல்லிட்டு சில ரகசியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கலில் படித்து அதுதான் நான் உங்ககிட்ட share பண்ணிக்க போகிறேன். சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்வில் வந்து நம்ம செய்ய வேண்டிய எல்லா வேலைகளுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? காலையில் அதுவும் நேரமாக எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வேலைக்கு நம்ம செல்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கூட நார்மலாக இருக்கக்கூடிய சக மனிதர்களோடு நம்ம பேசுகிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்க? இது எல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். காலையில் வந்து சீக்கிரம் எழ முடியாமல் தாமதமாக எழுந்து அவசர அவசரமாக வேலைக்கு செல்லும் நம்ம நிறைய பேர் நினைக்கிறாங்க. சரிங்களா? இருந்தாலும் அவங்க வந்து நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய நம்ம சக மனிதர்களோட பேசணும், அன்பாக பழகணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து நிறைய பேர் கிடையாது. சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறது நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? பெரிய பெரிய லட்சியத்தை அடைவது மட்டுமே வெற்றி ஆகாது. சரிங்களா? சாதாரண அமைதியான வாழ்க்கை வாழ்வதும் கூட வெற்றி தான். உண்மையில் வாழ்க்கையில் சில ரகசியங்களை தெரிந்து கொண்டாலே அது வெற்றியின் ரகசியமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் எழுந்ததும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு குளிர்ந்த நீரில் குளித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு அது அந்த நாளுக்கு உண்டான ஒரு வந்து ஆக்டிவிட்டி நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலையை சம்பளம் தருகிறார்கள் அல்லது மற்றவர்களுக்காக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யாமல் அது வந்து நமக்கான கடமை அப்படின்னு நினச்சி செஞ்சோம் அப்படின்னா அதில் ஜெயிக்கிறதுக்கும் நம்மளுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அனைவரிடமுமே சமமாகவே பேசணும். சரிங்களா? அதாவது அவர் ஏன் இப்படி நடந்துட்டு இருக்காங்க, ஏன் இப்படி பேசுகிறாங்க போன்ற யோசனைகளை கைவிட்டு அனைவருக்கும் ஏற்றவாறு வந்து நம்ம பழகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? கோபம் கொள்வதற்கு முன் சற்று யோசிக்கணும் ஃபஸ்ட்டு. சரிங்களா? ஆனால் நிறைய பேருக்கு அந்த விஷயம் வந்து இருக்கிறது இல்லை. பட் ஆனால் கோபம் கொள்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம வந்து அதை யோசிச்சு அதுக்கப்புறம் பேசுறது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலை செய்த பிறகு தான் நம்மளுக்கு வந்து அதுக்குண்டான வின்னிங்ஸுங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இரவு வந்து நம்ம குளித்து விட்டு சிறிது நேரம் வந்து ஒரு பாடல்கள் கேட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மனசு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மிதமான உணவு எடுத்துக்கணும். சரிங்களா? ரொம்ப ஜீரணமாகாத உணவுகள் வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. அண்ட் then பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடிய உணவு வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது, சரிங்களா? இப்படி செஞ்சோம் அப்படின்னா காலையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்மளால் எந்திரிக்க முடியும், சரியான நேரத்தில் நம்மளால் தூங்க முடியும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா உடலும் வந்து ஆரோக்கியமாகவே இருக்கும், மன நிம்மதியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மூளை சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்குமே இது வந்து உதவி செய்யும். இதுதான் அன்றாட வாழ்வின் நம்மளுக்கு ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஏராளமான விஷயம் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு அது என்னென்னங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வாழ்க்கையில் முதல்ல நம்ம ஜெயிக்கணும். நம்ம வந்து எதுவுமே கடமையாக பார்க்கணும், சரிங்களா? செய்கிறோம், நம்ம இது ஏன் இது செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது. ஒன்ஸ் ஒரு வாட்டி டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு நம்ம செஞ்சு அதில் வெற்றி அடையறதுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? காலையில் எழுந்ததும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம குளிச்சோம் அப்படின்னா அந்த நாளுக்கு உண்டான ஒரு ஃப்ரெஷ்னஸும் நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? வேலை வந்து சம்பளம் தராங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யாமல் அது நம்மளோட வேலை, நம்மளோட கடமை நினச்சி செஞ்சோம் அப்படின்னா அதுலேயே வந்து நம்மளுக்கு நிறைய இது கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிற விஷயம்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து வெற்றியை அழைக்கிறது, வெற்றி வாய்ப்பை நம்ம வந்து அடையணும்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ரெகுலராக நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் அடைய முடியும், நம்மளால் அதுலேருந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில ரகசியங்கள் சொல்லியிருக்காங்க. அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இது ஜஸ்ட் வந்து இது நார்மலாக எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய விஷயம்தான். பட் ஆனால் வந்து இது வந்து நிறைய பேர் வந்து அசால்ட்டாக எடுத்துப்போம், சரிங்களா? இப்படிலாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குது, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம செய்கிறது வந்து நம்ம பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்குண்டான வெற்றியிலேருந்து நம்ம கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியும், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு இதாக எடுத்து கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது படிக்கிறதுக்கு நல்லா இருந்தது, அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? Thank you.